மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் நம்ம சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். ஸோ இது ரெண்டு சேர்த்தா 66, இது 5 5, இந்த மூணு சேர்த்தா என்ன வரும்? 66 ப்ளஸ் 5 எவ்வளோ? 71. இந்த மூணு சேர்த்தா 71. நமக்கே தெரியும் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் கூட்டினீங்கன்னா 130 கிடைக்கும்னு தெரியும். ஸோ இது 130 மைனஸ் 71, இது 59. சரிங்களா? இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 5 இது பார்த்துக்கங்க, 43 ப்ளஸ் 21 எவ்வளோ? 64. இது ரெண்டு 64, இந்த 4 சேர்த்திங்கன்னா 130. அப்போ இது ரெண்டு என்ன இருக்கணும்? 66 இருக்கணும். Because இது 64 ப்ளஸ் 66 130. ஸோ இங்கே என்ன வரும்? 116 மைனஸ் 66. சரிங்களா? இப்போ 100 மைனஸ் 66ன்னு போட்டுங்க. 100 மைனஸ் 66 34, 34 ப்ளஸ் 16 40 50. சரிங்களா? இங்கே வந்துட்டு 50 வரும். அப்போ இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்தா 94. சரிங்களா? ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் 59ன்னு சொல்லிட்டு. 94 மைனஸ் 60ன்னு போட்டுங்க, 34 ப்ளஸ் 1 இது 35. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 59 ப்ளஸ் 35, 59 ப்ளஸ் 5 64, 94 கரெக்டாக தான் வருது. சரிங்களா? இப்போ அடுத்தது இது என்ன கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இது இங்கே பார்த்துங்க, இது ரெண்டு சேர்த்திங்கன்னா 80, இந்த மூணு சேர்த்திங்கனாக்கா 82. ஸோ இந்த 5 சேர்த்திங்கனாக்கா 80 ப்ளஸ் 82 எவ்வளோ? 162. நமக்கே தெரியும் சென்டர் 2 by 2 நமக்கு 130 தான் கொடுக்கணும்னு நமக்கு தெரியும் நமக்கு. சரிங்களா? ஸோ இது எவ்வளோ வரும்? 162 மைனஸ் 130 is equal to 32. சரிங்களா? இப்போ நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த நாலும் கூட்டினீங்கன்னா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்துங்க, 50 ப்ளஸ் 32 எவ்வளோ? 82. 82 ப்ளஸ் 35, 82 ப்ளஸ் 5 87, 97, 107, 117. இந்த மூணு சேர்த்தா 117, 4 சேர்த்தா 130, 130 மைனஸ் 117 இது 13. சரிங்களா? இது 13 வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது வேறு என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும். ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் கூட்டினா 130 வரணும். ஸோ பாருங்கள், 32 ப்ளஸ் 35 எவ்வளோ? 67. 67 ப்ளஸ் 29, 67 ப்ளஸ் 30 போட்டுக்குங்க. 67 ப்ளஸ் 30 97, மைனஸ் 1 96. இது 3 சேர்த்தா 96, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 96, இது 34. சரிங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். சென்டர் 2 by 2 நமக்கு 130 கொடுக்கணும். சரிங்களா? இது 80, இது 2 சேர்த்தீங்கன்னா 80, இது 34. 80 ப்ளஸ் 34 எவ்வளோ? 80 ப்ளஸ் 4 84, அப்புறம் 94, 104, 114. இதை 3 சேர்த்தா 114 வருது. இதை 4 சேர்த்தா 130 வரணும். இது 130 மைனஸ் 114, இது 16. சரிங்களா? இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே பார்த்துங்க, 34 ப்ளஸ் 16 எவ்வளோ? 50. 50 ப்ளஸ் 29 79. இது 3 சேர்த்தா 79, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 79, இது 51. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா நம்மளால்? முடியும். இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 50 ப்ளஸ் 16 66, 66 ப்ளஸ் 33, 66 ப்ளஸ் 3 69, 69 ப்ளஸ் 30 99. இதை 3 சேர்த்தா 99, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 99, இது 31. சரிங்களா? இது 31 கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும். இந்த 3 சேர்த்தீங்கன்னா 81 இருக்குது. ஸோ இந்த நாலாவது நம்பர் என்னது? இது 130 மைனஸ் 81, இது 49. இப்போ பார்த்துக்கங்க, 49 ப்ளஸ் 31ன்னு போட்டிங்கன்னா 180 தான் வருது. சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது டயகனல் பார்த்துருவோமா? இந்த மாதிரி இப்படி கூட்டினா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? 35 ப்ளஸ் 34 69, 69 ப்ளஸ் 31 100. இந்த 3 எண்களை கூட்டினா 100 வருது. இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும். இது 130 மைனஸ் 100, இது 30. சரிங்களா? இது 30னா இங்கே என்ன வரும்? சரிங்களா? இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? 51 ப்ளஸ் 30 81, 81 ப்ளஸ் 13, 81 ப்ளஸ் 3 84, 84 ப்ளஸ் 10 94. ஸோ இந்த 3 செத்தா 94, 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 94, இது 36. சரிங்களா? இன்னைக்கு இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இந்த அளவுக்கு நம்ம தீர்வு கண்டிருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.